துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான கிரக அமைப்புகள்: சகோதரஸ்தானத்தில் சந்திரனும், சுகஸ்தானத்தில் சூரியனும் புதனும், புத்திரஸ்தானத்தில் சனியும் சுக்கிரனும், சத்ருஸ்தானத்தில் ராகுவும், அஷ்டமஸ்தானத்தில் குருவும், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும், போகஸ்தானத்தில் கேதுவும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கான பலன்கள். இந்த வாரம் திட்டமிட்ட சில காரியம் கைகூடி வரும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் அனுகூல பலன் கிடைக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டு சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் உண்டாகும். இளைய உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். மனதில் இனம் புரியாத சில தேடல்கள் உண்டாகும். வாகன மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். புதிய வியாபாரம் சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். உறவுகள் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான சூழல் ஏற்படும். உடன் இருப்பவர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். பிள்ளைகள் வழியில் சுப செய்திகள் கிடைக்கும். பேச்சில் கனிவுகள் வேண்டும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். துலாம் ராசி அன்பர்கள் அனைவரும் மகாலட்சுமியை வழிபட சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்.